வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் மேசம். இந்த வாரம் 10ஆம் இடத்துல சந்திரன் நீச்ச செவ்வாயை 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. சந்திர மங்கள யோகம். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பமும் சரி இறுதியிலையும் சரி உங்களுக்கு சிரமங்கள் இருந்திருக்கும். அந்த அமைப்புகள் விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தினுடைய ஆரம்பமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயை சந்திரன் பார்வை செய்கிறாரு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எடுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய தனாதிபதியான சுக்கிரன் உச்சத்தில் தான் இருக்கிறாரு. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகள் இருப்பவர்களுக்கு இப்போ சிறப்பான அமைப்பு. ஏழரை சனியினுடைய முதல் கட்டமான விரய சனியில் இருக்கீங்க. இப்போ தனவரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். உடல் ரீதியில் கவனம் தேவை. இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிறாரு, கவலை இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றுக்குடைய புதன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. இவர் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 23ஆம் தேதி வரையிலும் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருப்பார். 24ஆம் தேதி இறுதியில், இந்த வாரத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனால் இந்த முற்பகுதியில், இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதே போல் வேலைகளில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் வேலைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் இளையவர்கள், எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு லாபகரமான ஒரு அமைப்பு. அடுத்ததாக உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு புதன் வராரு. வேலை அமைப்புகள்லாம் இப்போது சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய இளையவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு சிறு அலைச்சல்கள் இருக்கும். அதே போல் இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் 12ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. இந்த அமைப்பு பார்க்கும் பொழுது அதுவும் அமாவாசையை நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய சந்திரனாவும் இருக்கிறதுனால அலைச்சல்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவுகளில் கவனமாக இருப்பது சிறப்பளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான விளக்கத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.